ரசிப்பதற்கு எவ்வளவோ இருக்கிறது. இவ்வளவு இருக்குன்னு தெரியாமலேயே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்கள்ட்ட ஒரு கேள்வி, புதுசா கல்யாணம் ஆனவங்களாம் இந்த கேள்வி இல்ல, அவங்க எல்லாம் இதுல கிடையாது. இங்க வந்து இளைஞர்கள் யாராவது காதல்ல இருந்தா அவங்களுக்கு இந்த கேள்வி கிடையாது. திருமணமாகி ஒரு பத்து வருஷமாவது ஆயிருக்கணும், அவங்கள்ட்ட தான் இந்த கேள்வி. சில டிக்கெட்லாம் இருபது முப்பது வருஷம் ஆனதெல்லாம் இங்க இருக்கு, எல்லாருக்கும் சேர்த்து இந்த கேள்வி. திருமணமான புதுசுல மாமனார் வீட்டுக்கு போயிருப்பீங்க, என்னங்க போயிருக்கீங்க தானே? போயிட்டே இருக்காங்க தாத்தா. அது அது அவர்களுக்கு வாய்த்த மாமனார்களை பொறுத்தது, நான் என்ன சொல்ல முடியும். மாமனார் வீட்டுக்கு போயிருப்பீங்க, உடனே அவங்க அப்பதான் புதுசா கல்யாணம் ஆன மனைவி தானே, அது வந்து சமையல் கட்டுக்கு அங்கேயும் உடனே மாமியார் கூட, ஏய் வீட்டுக்காரருக்கு போய் காஃபி கொடு, வீட்டுக்காரருக்கு போய் இந்த இது இந்த அல்வா வாங்கி வச்சிருப்பீங்க, திருநெல்வேலிக்காரங்களா இருந்தா நாங்களாம் வந்தா தான் வாங்கி கொடுக்க மாட்டேன்றீங்க, அல்வா கூட்டு போய் கொடு. உடனே அந்த அந்த பொண்ணு வந்து அவ வீடு தானே, அதனால அங்கிட்டு இங்கிட்டும் போயிட்டு போயிட்டு வருவா. போயிட்டு போயிட்டு வரும்போது திரும்பி திரும்பி பார்க்க முடியாது, கொஞ்சம் எல்லாரும் கலாட்டா பண்ணுவாங்கல்ல, திரும்பி பார்க்கணும்னு தான் இருக்கும். ஆனா கஷ்டப்பட்டு தலை இப்படி வச்சுட்டு பார்க்காம இருப்பாங்க. ஆனா அவ கையில அன்னைக்குன்னு நிறைய வளையல் போட்டிருப்பா, அப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு ஆறு வளையலாவது போட்டிருப்பா கைக்கு. அந்த வளையல்கள் ஒன்றோடு ஒன்று மோதுகிற சத்தம் உங்கள் காதிலே விழுந்த போது இந்த உலகத்தில் இதை விட இனிமையான கவிதையே கிடையாதுன்னு நினைச்சீங்களா இல்லையா? இப்போ அந்த அம்மா ஆறு வளையல் போட்டிருக்கு. அது சமையல் கருப்பு கருப்பு டப்பாவை எடுத்து கடுகு டப்பா வதக்குது, பாலை இறக்கி வைக்குது, அங்கிட்டு இங்கிட்டும் நடக்குது, சன்னு நங்கு நங்கு சத்தம் கேக்குது. காதுல விழுது, உங்களுக்கு விழுது. உடனே ஒருத்தர் சொல்றாரு, அந்த அம்மா கத்துற கத்தல இந்த சத்தம் எப்படி என் காதுல விழும்? ஆனா அவ்வளவு தெரியாது. அது அந்த உறவின் உன்னதம் என்பது காலத்தால் குறைந்து போவது அல்ல, காலத்தாலே விகசிப்பது, காலத்தாலே இன்னும் பெருகுவது. இது எப்ப தெரியும்னா ரொம்ப முதுமை வந்த பிறகுதான் அது தெரியும். ரொம்ப முதுமை வந்த பிறகுதான். அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம்னு வள்ளுவர் எழுதினாரு. இதை விட ஒரு பெரிய கவிதை இந்த உலகத்துல இதுவரை நான் பார்த்தது. எவ்வளவு பெரிய காதல் கவிதை. என்ன பொருள்? அனிச்சம். அனிச்ச மலர் இருக்குல்ல, அனிச்ச மலரை பத்தி என்ன சொல்லுவாங்க? முகந்து பார்த்தாலே வாடிடும், அவ்வளவு மென்மை, சோ சட்டில், டெண்டர். அனிச்சமும் அன்னத்தின் தூவி, அன்னப்பறவையினுடைய சிறகு, அன்னப்பறவை ரொம்ப மென்மையானது, அதனுடைய சிறகு ரொம்ப ரொம்ப மென்மை. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம்னு வள்ளுவர் தாத்தா எழுதியிருக்காரு. ஒரு காதலி இருந்தாலாம் அவளுடைய பாதம் வந்து அவ்வளவு சாஃப்டா இருக்குமா. இந்த அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் கூட அவளுடைய காலுக்கு முள்ளு குத்தினா மாதிரி இருக்குமா அப்படின்னு ஒரு கவிதை. கவிதை புரியுதா இல்லையாங்க? அந்த நெருஞ்சி மரத்துல முழு செடியில கா அந்த பழம் அதுவும் முள்ளு முள்ளா இருக்கும், அவ காலுக்கு அதுவே கடினமா இருந்ததுன்னா அவ எவ்வளவு மென்மையானவள். இந்த கவிதையை படிக்கிற போது உங்க வயசை பொறுத்து ஒண்ணு ஏத்துப்பீங்க, இல்ல ஏத்துக்க மாட்டீங்க. உங்க உங்க எல்லாம் இந்த கல்லூரி வயதுல இளைஞரா இருக்கீங்க, யாராவது ஒரு பொண்ணு காதலிக்கிறா இல்ல காதலிக்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்குன்னா இந்த கவிதை ஆமா இல்ல ரொம்ப அவளுடைய பாதங்கள். கல்யாணம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆமா இதனுடைய காலுக்கு இது வேற யாக்கோ அப்படின்னு தோணும். எனக்கு இந்த குறள் வந்து சரியா புரிஞ்சது இல்ல, இதெல்லாம் ஓவர் பில்டப்பா இருக்குங்க, இந்த கவிஞர்கள்லாம் ஆனாலும் ரொம்ப எழுதுறாங்க அப்படிதான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இந்த கவிதையினுடைய பொருள் என்னன்னு திடீர்னு எனக்கு ஒரு முறை புரிந்தது. எங்க அம்மா கா இறந்து போவதற்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் முன்னாடி அவங்க முடியாம இருந்தாங்க, ரொம்பவே முடியாம இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப எந்திரிச்சு நடமாட்டம் எல்லாம் கம்மியாயிருச்சு. எல்லாமே வந்து எனக்கு அலர்ஜியா இருக்கும்பாங்க. ஒரு சாதாரண போர்வையை போத்தினா கூட ஐயோ ரொம்ப அலர்ஜியா இருக்கு, இதை எடுத்துரு எடுத்துருமா. ஆனா வேற ஒரு போர்வையை போத்தினா அதுவும் எவ்வளவு சாஃப்டா நீங்க எதை போத்தினாலும் ஹார்டா இருக்கு ஹார்டா இருக்குமாங்க, ஐயோ ரொம்ப க கடினமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப ஒரு நாள் வந்து அம்மா பக்கத்துல நான் தான் இருந்தேன். அப்ப அம்மா சொன்னாங்க வழக்கம் போல, ஐயோ காலெல்லாம் ரொம்ப கடுமையா இருக்கு, இந்த பில்லோவை வேணா மாத்துன்னு அம்மா சொன்னாங்க. நான் எனக்கு கொஞ்சம் அம்மா சாஃப்டா தாம்மா இருக்கு, இதை விட எப்படிம்மா சாஃப்டா? எங்க அப்பா வந்து உட்காந்தாரு, நீ போ நான் பாத்துக்கிறேன்ட்டார். நான் அவங்க ரெண்டு பேரையும் அந்த ரூம்ல விட்டுட்டு நான் வெளியில வந்துட்டேன். ஆனா முழுக்க வெளியில வரல, அங்கதான் நின்னுட்டு இருந்தேன். எங்க அப்பா வந்து அம்மாவுடைய பக்கத்துல உட்கார்ந்து அம்மாவனுடைய அந்த ரெண்டு பாதங்களையும் தன்னுடைய கையில எடுத்துக்கிட்டு, அவர் ஒரு டவல் மாதிரி ஒண்ணு போட்டிருந்தாரு, அந்த அதை கொஞ்சம் சுருட்டி அதை அந்த பாதத்துக்கு கீழே எங்க அப்பா வச்சாரு. நான் அதுக்கப்புறம் அங்க நிக்கல, அது அவர்களுக்கான பிரத்யேகமான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். நான் அதுக்கப்புறம் மூணு மாசத்துக்குள்ள எங்க அம்மா இறந்துட்டாங்க. எனக்கு அந்த திருக்குறளுக்கு அப்பதான் எனக்கு அர்த்தம் புரிஞ்சுது. இது இளம் காதலர்களுக்கு சொல்லப்பட்டதல்ல, ரொம்ப முதுமையிலே அந்த ரெண்டு உயிர்களும் ஒன்றை ஒன்று பற்றி கொண்டு வாழ்கிறது அல்லவா, ஒன்றிலிருந்து ஒன்று விடை பெற்று போய்விடுமோ என்ற தவிப்பின் விளிம்பிலே வாழுகின்ற முதுமை காதலர்களுக்காக எழுதப்பட்டது அந்த குறள் என்பது அப்போதுதான் எனக்கு புரிந்தது. இப்ப அந்த குறளை யோசிச்சு பாருங்க. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம். எங்க அம்மாவுக்கு எவ்வளவு சாஃப்டா கொடுத்தாலும் அது கஷ்டம் தோணுச்சு. ஆனா அப்பாவினுடைய கையை பிடிச்சு அவர் அந்த டவலை வச்ச போது எங்க அம்மா அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லை. அந்த கட்டத்துக்காக எழுதப்பட்ட குறளாக அது ஏன் இருக்கக்கூடாது? அப்படிதான் இருக்கலாம். ஒருவேளை வள்ளுவர் நம்ம நினைச்சதை விட வயசான தம்பதிகளை பார்த்து கூட அந்த கவிதையை எழுதிருக்கலாம் தானே அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். அப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா அம்மாவுடைய வீட்டுல நடந்தது வள்ளுவருக்கு எப்படி தெரியும் என்றால், கவிதைக்கு இறந்த காலம் என்பதே கிடையாது. அது நித்தியமான நிரந்தரத்துவமான நிகழ்காலத்தில் மாத்திரமே ஜீவித்திருப்பதுதான் கவிதை.